அல்லாஹ் மெரியம் பெந்த் இம்ரானை கர்ப்பமாக்க திட்டமிட்டபோது அவர் தனது சொந்த ஆவியை அவளை சந்திக்க அனுப்பினார். குரான் சூரமரியம் வசனம் பதினேழு. அப்போது நாம் அவரிடத்தில் நம் ரூஹை அனுப்பி வைத்தோம். அவருக்கு நிறைவான ஒரு மனிதராக அவர் தோற்றமளித்தார். இந்த வசனத்தின்படி மிரியம் என்ற ஒரே ஒரு ரூஹை மட்டுமே காணப்பட்டது. ஆனால் சூரா அலி இம்ரான் வசனம் நாற்பத்தைந்து இல் மிரியாமுக்கு முன்பாக பல தேவதூதர்கள் தோன்றினர்.
வானவர்கள் கூறினார்கள், மரியமே,
நிச்சயமாக அல்லாஹ் தன்னிடமிருந்து வரும் ஒரு சொல்லைக் கொண்டு நன்மாராயங் கூறுகிறான். எது சரியானது? ஒன்று அல்லது பல தெய்வீக மனிதர்கள். பின்னர் அல்லாஹ் தனது ஆவியை அவளது அந்தரங்க பகுதி அல்லது யோனிக்குள் சுவாசிப்பதன் மூலம் மிரியாமை கர்ப்பமாக்கினான். தாரியம் வசனம் பன்னிரண்டு இல் குரான் சூரா சூரா மிரியம் வசனம் பதினேழு சரியானது என்றால் அவளுக்கு முன்னால் ஒரே ஒரு தெய்வீக சக்தி மட்டுமே இருந்தது. ஆனால் சூரா அலி இம்ரான் நாற்பத்தைந்தாவது வசனம் சரியானது என்றால் அவரது அந்தரங்க பகுதியை ஏராளமான தெய்வீக மனிதர்கள் கவனித்துக் கொண்டிருந்தனர்.